ஒரு சிங்கரா ஒரு ஸ்டேஜ்ல ஏறி இருக்கீங்க.
சிங்கர்லாம் இல்லைங்க, ஓரமாக கத்திருக்கேங்க. ஆள் ஆள் பத்தலைன்னு நாங்கள் பீரோ தூக்க ஆள் பத்தலைன்னு கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி வந்து
அப்படி தெரு அப்படி தெரியலையே, நடுவில் நீங்க அந்த ஸ்ருதிலாம் எடுத்து பாடுறீங்க, கட் பண்ண ஜிவி ப்ரோவோட வாய்ஸ் வருது, பயங்கரமா இருந்தது அதை பார்க்கும்போது.
அது என்னோட இசை குரு ஜிவி சார்ட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். அவர் தான் எனக்கு சங்கீதம்லாம் கற்றுக் கொடுத்தார். டெய்லி டூ ஹவர்ஸ் கிளாஸ் எடுப்பார் எங்களுக்கு சங்கீதம்.
அதுல ஹைலைட்டே பிளேபேக் சிங்கர் அப்படின்னு வந்து உங்களோட பேர் போட்டதா சார்? நீங்க எங்க பாடுவீங்க அப்படின்னு நாங்க அவளோட வெயிட் பண்ணிட்டே இருக்கிற நேரத்துல நீங்க ஒரு வார்த்தை சொல்லி அது பயங்கரமா ஹிட் ஆயிடுச்சு.
அந்த வார்த்தைக்கான பவர் தான் அது ஆக்சுவலாக.
இப்ப எங்களுக்காக அந்த வார்த்தை இங்க வந்து சொல்லுங்க, அது பாட்டோட.
ஏகே.
இன்னொரு விஷயம் கண்டிப்பா கேட்கணும் சார். நீங்க வந்து அஜித் சாரோட ஒரு மிகப்பெரிய டை ஹார்ட் ஃபேன். அவருடைய படங்கள்லாம் தேட்டர்ல போய் விசில் அடிச்சு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்கிற காலம் எல்லாம் போய் இப்போ அவருக்கு வந்து நீங்க ஆக்ஷன் அப்படின்னு வந்து சொல்றீங்க. இந்த மொமெண்ட், இந்த சர்ரியல் மொமெண்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது உண்மையாகவே ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட் தாங்க. Because நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்தே வந்து நான் அஜித் சார்.